குற்றம் நடந்தது என்ன? கொழும்பு வார்ட் பிளேஸில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்த நபரின் கொலை தொடர்பான மேலதிக தகவல்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
நேற்று அதிகாலை ஒரு மணியளவில் கருவாத்தோட்டம் போலீசார் மற்றும் ஒன்று ஒன்று ஒன்பதுக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் தேசிய பல் வைத்தியசாலைக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட நபரின் சடலத்தை போலீசார் மீட்டனர். இந்த கொலை தொடர்பான போலீசாரின் விசாரணைகளின் போது மற்றுமொரு முச்சக்கர வண்டியில் வந்த இருவரே இக்கொலையை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் பின்னிருக்கையில் அருகில் அவரது சடலம் மீட்கப்பட்டதாகவும் முச்சக்கர வண்டியின் பக்கவாட்டு கண்ணாடி ஒன்றும் உடைந்து வீதியில் கிடந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை போலீசார் சோதனை செய்து வருவதாக தெரிவித்துள்ளனர். இதேவேளை படுகொலை செய்யப்பட்டவர் கொடகவெல பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான சமிந்த குமார என தெரிய வந்துள்ளது. அவர் அத்துருகிரிய பிரதேசத்தில் வாடகை வீட்டில் தங்கியிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பகலில் அலுமினியம் தொடர்பான வேலையில் ஈடுபட்டு வந்ததுடன் இரவில் வாடகை முச்சக்கர வண்டி ஓட்டுநராக அவர் பணிபுரிந்துள்ளார். கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டதில் கொலை செய்யப்பட்ட நபரின் மார்பிலும் கழுத்திலும் இரண்டு காயங்கள் காணப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பின்னர் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கருவாத்தோட்டம் போலீசார் உட்பட பல போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரமிட் திட்டத்தின் மூலம் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாவை மோசடி செய்த பெண் உட்பட மூவரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். ஆர் த்ரீ எஃப் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இந்த நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. Right to three freedom Sri Lanka அல்லது ஆர் த்ரீ எஃப் என்ற பதத்தின் மூலம் டிஜிட்டல் நாணயத்தை பயன்படுத்தி பிரமிட் திட்டம் ஒன்றின் மூலம் மேற்கொள்ளப்பட்ட நிதி மோசடி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஆர் த்ரீ எஃப் செயலி மூலம் பெருமளவு பணம் சம்பாதிக்கலாம் என மோசடியாளர்கள் சமூக வலைதளங்களில் பல்வேறு விளம்பரங்களை செய்திருந்தனர். இதனையடுத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் நடத்திய விசாரணையில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு பேர் இந்த மோசடியில் சிக்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் சுமார் முப்பத்தோராயிரம் கணக்குகள் தொடங்கப்பட்டு பத்து மாதங்களில் முதலீடு செய்த தொகையை விட நான்கு மடங்கு சம்பாதிக்கலாம் என்றும் நாளாந்தம் ஒரு வீதம் டிவிடெண்ட் பெறலாம் என்றும் மோசடியாளர்கள் வாடிக்கையாளர்களிடம் கூறியுள்ளனர். சந்தேக நபர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது இந்த மோசடி மூலம் முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் ஆரம்பத்தில் சுமார் ஐம்பது கோடி ரூபாவை வாடிக்கையாளர்களுக்கு லாபமாக வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு தொகை இதே போன்ற பிரமிட் திட்டங்களில் முதலீடு செய்யப்பட்டதாகவும் சந்தேக நபர்கள் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் போலீசார் மேற்கொண்ட யுக்திய நடவடிக்கையின் போது பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த சுற்றி வளைப்பின் போது ஐஸ் போதைப் பொருளுடன் காத்தான்குடி பிரதேசத்தில் இன்று காலை எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் நாவட்குடா நொச்சிமுனை கல்லடி பிரதேசத்திலிருந்து சுமார் நாற்பது லிட்டர் சட்டவிரோத மதுபானத்துடன் எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருளும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநொச்சிமுனை பச்சை வீட்டு திட்டம் பிரதேசத்தில் இன்று காலை இராணுவத்தினர், போலீசார், விசேட அதிரடிப்படையினர் இணைந்து பாரிய தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதற்கென மோப்ப நாய்களின் உதவியும் பெறப்பட்டிருந்தன. கடந்த பதினைந்தாம் திகதி குறித்த கிராமத்தில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவம் மற்றும் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி குறித்த வீட்டின் முன்பாக இருந்து கண்டெடுக்கப்பட்ட கைக்குண்டு ஆகிய சம்பவங்களை தொடர்ந்து மேற்படி சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவு கல்விலான் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த ஒருவர் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. வயலில் அறுவடை செய்த நெல்லை வீதி காவலில் பாதுகாத்தவரே இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் வெளிவராத நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.